கூட்டரசு கோட்பாடு இது தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு முதல் முறையாக உச்சரிக்கப்படுகிற வார்த்தையாக நான் அறிகிறேன். இங்க வந்து மாநில சுயாட்சி என்று பேசுவார்கள், மாநில தன்னாட்சி என்று நம்மை போன்ற இயக்கங்களை சேர்ந்தவர்கள் எல்லாம் சொல்லுவோம். ஆனால் அதையெல்லாம் தாண்டிய ஒரு கூட்டரசு கோட்பாடு ஒன்று இருக்கிறது. இது உலகம் முழுவதும் பல பல்வேறு நாடுகளில் இந்த கூட்டரசு கோட்பாடு பின்பற்றப்படுகிறது. கூட்டரசு கோட்பாடு என்பது வேறு, சுயாட்சி என்பது வேறு என்பதை நாம் பிரித்து இதுவரை அறியாதவர்களாக நாம் இருந்திருக்கின்றோம். இந்த கூட்டரசு கோட்பாட்டை கொண்டு கொண்டுதான் இந்த இந்திய ஒன்றியம் வடிவமைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதைத்தான் அந்த காலத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இதை முன்மொழிந்தார்கள். ஆனால் பிற்காலத்திலே வந்த அரசியல்வாதிகள் அதை மாற்றி அமைத்து பல்வேறு இடைச்செருகலை எல்லாம் செருகி இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக அந்த கூட்டாட்சி கோட்பாட்டில் இந்தியா இல்லை என்கிற நிலையை இன்றைக்கு உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். காலம் அறிந்து கூவிய சேவல் என்று சொல்லுவார்கள். அதே போல தமிழ் தேசிய பேரியக்கம் இன்றைக்கு காலம் அறிந்து கூவுகிற சேவல் போல தமிழ்நாட்டிலே இரு இந்தியாவிலே இருக்கக்கூடிய இந்த ஒட்டுமொத்த குழப்பங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற அளவில் இந்த கூட்டரசு கோட்பாட்டை முன்மொழி இருக்கு. இது ஏதோ தமிழ்நாட்டுக்கு மட்டும் முன் வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து தேசிய இனங்களுக்கும் இன்றைக்கு பிரச்சனை இருக்கிறது. இந்தியா முழுவதும் கூட்டாட்சி, சுயாட்சி, தன்னாட்சி எதுவுமே கிடையாது. ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே மொழி என்று ஒற்றை ஆட்சி முறையை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் நாங்கள் அதை ஏற்க மாட்டோம். இது ஒரு ஃபெடரல் ஸ்டேட், இது ஒரு கூட்டாட்சி நாடு. இந்த நாட்டில் கூட்டாட்சிக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற பாதுகாக்கிற முறைதான் இந்த கூட்டாட்சி முறை. இந்த அரசியலமைப்பு சட்டம் பதினேழாவது அட்டவணையில மூணா பிரிக்கிறாங்க. ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா மாநில அரசுக்கான அதிகாரங்கள், ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள், ரெண்டுக்கும் பொதுவான அதிகாரங்கள்னு பிரிக்கிறான். இது நமக்கு பெரிய எப்படி செய்யறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்தியா சுதந்திரம் அடைந்த காலகட்டத்தில் ஒரு ஆறோ அல்லது ஏழோ அதிகாரங்களை தான் ஒன்றிய அரசு வைத்திருந்தது. வெளிநாட்டு உறவுகள், பணம் அச்சடித்தல், இது போன்ற இராணுவம் போன்ற ஒரு ஆறு ஆறு ஏழு துறைகளைத்தான் இந்த ஒன்றிய பட்டியலில் வைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த எழுபது ஆண்டு காலங்களில் என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு கேட்டா, ஒன்றிய பட்டியலில் இன்றைக்கு நூறு துறைகளினுடைய அதிகாரங்களை ஒன்றிய அரசு வைத்திருக்கிறது.
மாநில அரசுக்கு இருந்த அதிகாரங்கள் எல்லாத்தையும் பறித்து பொது பட்டியலில் வைத்திருக்கிறார்கள். ஏன் கல்வி குறித்து நாம் முடிவெடுக்க முடியவில்லை என்று சொன்னால், கல்வி குறித்து முடிவெடுக்கின்ற அந்த துறையை, அந்த அதிகாரத்தை ஒன்றிய அரசு பிடுங்கி பொதுப்பட்டியலில் வைத்திருக்கிறது. பிடுங்கும் போது வாயை மூடிக்கொண்டிருந்தது. அன்றைக்கு ஆட்சி செய்த திராவிட ஆட்சியாளர்கள் எதுவும் சொல்லாமல் பிடுங்கும் போது கொடுத்து விட்டு இன்றைக்கு நிற்கிறான். ஒரு பாலஸ்தீன கவிஞன் சொல்றான், என் தாய் நிலத்தை யார் விற்றார்கள் என்று எனக்கு தெரியாது, அதற்குடைய விலையை இன்றைக்கு நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறான் ஒரு பாலஸ்தீன கவிஞன். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்முடைய உரிமைகள் அனைத்தையும் எவன் விற்றான், எவன் இழந்தான், எவன் கையெழுத்து போட்டு கொடுத்தாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கு நாம் அதற்கான தண்டனையை, அதற்கான விலையை இன்றைக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மாநிலங்கள் சுயமாக செயல்பட வேண்டும். மாநிலங்கள் அந்த மாநிலத்தினுடைய கலாச்சாரத்தை, பண்பாட்டை இழக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கூட்டாட்சி கோட்பாடு என்பது மிகவும் முக்கியம். அதை முன்மொழிந்து தமிழகத்திலே முதல் முறையாக எடுத்து பேசுகின்ற தமிழ் தேசிய பேரியக்கத்துக்கு எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.